கொலை பண்ணிவிட்டு உடனே போய் அங்கே வச்சுட்டு அவங்க அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷனில் சரண்டர் அடைஞ்சிருந்தாங்கன்னா கொஞ்சம் மூணு மணி நேரமாச்சும் இருக்கும். எட்டு பேர் வந்து ரெண்டே மணி நேரத்தில் திருவெங்கடம் உட்பட எட்டு பேரும் ரெண்டு மணி நேரத்தில் காவல்துறை சரணடைஞ்சிட்டாங்க. அப்போ சரணடைஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு விசித்திரமான நம்ம ஒரு வழக்கு நம்ம பார்த்ததே இல்லை. நான் பார்த்ததில்லை. எனக்கு நிறைய வழக்குகளை பற்றி தெரியும், நான் பார்த்ததே இல்லை. காவல்துறை என்ன சொல்லுது, சரண்டர் ஆகலை, நாங்களே ரெக்கவர் பண்ணோம், நாங்கள் பிடிச்சோம் அப்படின்ட்டு. அப்போது ரெண்டு மணி நேரத்தில் குற்றவாளி இவங்க தான் காவல்துறைக்கு எப்படி தெரியும்? அப்போ காவல்துறைக்கு ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங்கை கொல்லக்கூடிய குற்றவாளி இவங்க தான்ன்றது காவல்துறைக்கு தெரியுமா? அப்போ தெரிஞ்சிருந்ததுன்னா ஆம்ஸ்ட்ராங்கை காப்பாற்றாமல் ஏன் காவல்துறை விட்டது? இப்படியெல்லாம் கொஸ்டின் வருது நமக்கு. ஹை இன்ஃப்ளூயன்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பயன்படுத்தப்பட்டு தான் அது. இது வந்து சாதாரணமான கொலை கிடையாது. ஆனால் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய ஒரு ஆளுமையை கொலை பண்ணிவிட்டு ஒ ஒருத்தர் போய் சரண்டர் ஆகிருக்காங்கன்னு சொன்னால் நிச்சயமாக மிக முக்கியமான ஒரு ஆளுமை தான் அவங்கள சரண்டர் பண்ணியிருக்கான். அப்போ இவங்க சரண்டர் பண்ணிட்டாங்கன்னு காவல்துறை சொல்கிறத அப்படியே விட்டுட முடியாது. அப்போ அந்த ஆளுமை யார், எந்த முக்கியமான நபர்கள் கூப்பிட்டு வந்து உங்கள்கிட்ட சரண்டர் பண்ணாங்க? எட்டு பேர்கிட்ட விசாரிங்க, எட்டு பேரும் திருவேங்கடத்தை காட்டுறாங்க. இப்போ திருவேங்கடக்கிட்ட விசாரிக்கிறாங்க. அப்போ திருவேங்கடம் வந்து ஒத்துக்கிறான், ஆமாம் நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன். சரி, உனக்கு யார் ஹெல்ப் பண்ணா, உனக்கு யார் பின்னாடி இருந்து இயக்குனா அப்படின்ற ஒரு தகவலை கேட்கும்போது அவன் சொன்ன விஷயங்கள் அதிர்ச்சிகரமாக இருந்திருக்காங்க. ஆற்காடு சுரேஷுக்கும் ஜேபிக்கும் ஒரு கருத்து மோதல் வருது. அந்த கருத்து மோதலை ஆற்காடு சுரேஷ் தண்ணி அடித்தா கொஞ்சம் ஒரு மாதிரியாக பேசுவாப்பில். அந்த மாதிரி வந்து பேசும்போது உன்னையும் உன் தம்பியும் உன் பையனெல்லாம் வெட்டி துண்டு துண்டாக வீசி போட்டுருவேன், நீ இப்படியெல்லாம் நீ பழைய ஆள், நீ நான்லாம் புது, நீ எல்லாம் கிள கிள போல்டு அப்படி இப்படின்னு பேசுனா அது விரக்தியாகி அந்த விரக்தியின் வெ வெளிப்பாடாக தான் ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டார். அவரே வந்து அந்த வயசுலேயே பசங்களை வச்சுக்கிட்டு கொல்றாரு.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
என்கவுண்டர் அப்படின்ற ஒரு விஷயம் தான் சமீபத்தில் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுட்டு இருக்கு தமிழ்நாடு முழுக்கவும். ஏன்னா கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ரவுடி ஒருத்தரை வந்து என்கவுண்டர் பண்றாங்க காவல்துறையினர். திரும்பவும் மறைந்த தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கேஸ்ல சம்பந்தப்பட்ட ஒரு நபரையும் என்கவுண்டர் பண்றாங்க. என்கவுண்டர் அப்படிங்கிறது தமிழகத்துல ஏன் இப்படி பரவலா பேசப்படுது?
இல்லை, என்கவுண்டருன்றது என்கவுண்டர் அப்படின்னு சொன்னாவே அவங்கக்கிட்டேயும் வந்து ஆயுதம் இருக்கணும், காவல்துறைக்கிட்ட ஆயுதம் இருக்கணும். ரெண்டு பேரும் சுடுவாங்க, அதில் சாகிறது தான் என்கவுண்டருன்றது. இங்கே போலீஸ் இப்போது பண்ணக்கூடிய இந்த என்கவுண்டருன்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் என்கவுண்டர் இல்லை. இது வந்து யூனிஃபார்ம் போட்ட சட்டத்தை கையில் வச்சுக்கிட்டு ஒரு நபரை கொல்றது தான் இப்போது நடக்கக்கூடிய நவீன என்கவுண்டர். கொல்றாங்க, கொலை கொலை செய்யுது காவல்துறை, கொலை செய்யுது காவல்துறை சட்டம் கையில் வச்சிருக்கு, வச்சுக்கிட்டு சட்டத்தின் அடிப்படையில் கொல்லக்கூடிய ஒரு ந விஷயம் தான் என்கவுண்டர்னு சொல்லிக்கிறாங்க. பெரும்பாலும் நீங்கள் பாருங்கள், தமிழ்நாட்டில் நிறைய என்கவுண்டரு, அது வந்து பார்த்திங்கன்னா அரசியல் ரீதியான என்கவுண்டரும் நடக்குது. அதாவது ஆட்சியாளர்களுக்கு அல்லது ஆட்சியாளர்களினுடைய ஆதரவாளர்களுக்கு இந்த ரவுடிகளால் சில பல இடைஞ்சல்கள் வந்ததுன்னா அதை என்கவுண்டர் மூலிமா போட்டு தள்ளிடுவாங்க. அது கடந்த காலங்களில் அப்படி நடந்திருக்கு.
இல்ல, ஆனா இயல்பாகவே என்கவுண்டர் அப்படின்னா காலுக்கு கீழே தானே சுடணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
இல்லை, அது போடுறாங்க அப்படின்னு சொன்னால் காலுக்கு கீழே தான் சொல்லணும், அது வேறு விஷயம். என்கவுண்டர்னா அவங்களும் இவங்களும் சுடணுன்றது. இவங்க எங்கே இப்போது எஸ்கார்டில் வந்து போகிற ஒரு குற்றவாளிக்கிட்ட எங்கே இந்த ஆயுதம் இருக்கும் நல்லா புரிஞ்சுங்க. அவனை சுட்டுட்டு என்ன சொல்கிறாங்க, இன்ஸ்பெக்டருடைய துப்பாக்கியை பிடுங்கி சுட பார்த்தாராம். அதுக்குள்ளே இவங்க தற்காப்புக்காக சுட்டாங்களாம், அவன் செத்துட்டாங்க. அவன் சுட்டது ஏன் இவங்க உடம்புல போகலை? இப்போ இதுக்கு ஆர்டிஓ விசாரணைன்னு வைக்கிறாங்க, மேஜிஸ்ட்ரேட் விசாரணைன்னு வைக்கிறாங்க. அப்போ போலீஸ் என்ன சொல்லுதோ அதே தான் ஆர்டிஓ எழுதுனா மேஜிஸ்ட்ரேட்டும் எழுதிட்டு அந்த வழக்கை ஊற்றி முடிகிறாங்க. அப்போது அந்த மணல்மேடு சங்கர் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தில் முறையிட்டு இருக்காங்க, இதேமாரி என்னை என்கவுண்டர் பண்ண போகிறாங்க. அப்போ அந்த நீதிமன்றங்கள் இந்த வழக்குகளை தானாக முன் வந்து எடுத்து இதேமாரி அந்த நபர் வந்து என்கவுண்டர் பண்ண போகிறாங்கன்னு ஏற்கனவே நீதிமன்றத்தை நாடி இருக்கார். அப்படி இருக்கும்போது அந்த நபர் இப்போ என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காரு. அப்போ இது காவல்துறை நடத்திய திட்டமிட்ட கொலை தான் அப்படின்னு ஏதாவது ஒரு நீதிமன்றம் இந்த வழக்குகளை எடுத்து விசாரித்து அந்த போன்ற நபர்களுக்கு தண்டனை, அந்த அதிகாரிகளுக்கு தண்டனை கொடுத்துருந்தாங்கன்னா இன்னொரு போலி என்கவுண்டர் நடக்க வாய்ப்புகளே இல்லை. ஆனால் நீதிமன்றங்களும் நீதிபதிகளும் என்ன பார்வையில் பார்க்குறாங்கன்னா, இவங்க குற்றவாளி தானே, பல கொலைகளை செய்த கொள்ளைகளை அடித்த குற்றவாளிகள் தானே, இவங்க செத்ததில் நம்ம எதுக்கு இதை இந்த விஷயம் எடுக்கணுன்றாங்க. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, அவங்க கொலை பண்ணியிருந்தாலும் குற்றவாளியே இருக்கட்டும், அதை நீதிமன்றம் தண்டிக்கட்டும். ஆனால் காவல்துறை த தானாக வந்து துப்பாக்கியை எடுத்து சட்டத்தை கையில் வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஒரு நபர் மீது தாக்குதல் தொடுப்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான செயல் இல்லையா? இந்த ஒரு அடிப்படை விஷயத்தையாச்சும் உள்ளே வாங்கி நீதிபதிகள் இந்த வழக்கில் ஒருத்தனுக்கு தண்டனை கொடுத்தாங்கன்னு சொன்னால் இது போன்ற போலி என்கவுண்டர் நடக்காது.
இல்ல, இப்ப இது வரைக்கும் தமிழகத்துல எத்தனையோ என்கவுண்டர்கள் நடந்திருக்கும். நீங்க எல்லாத்தையுமே போலின்னு சொல்ல வரீங்களா? எப்படி புரிஞ்சுக்கலாம்?
ஹண்ட்ரட் பர்சன்ட் போலி தான். நான் எதுவும் எந்த என்கவுண்டர்
ஒரு என்கவுண்டர் கூடவா சார் உண்மையாக இருந்திருக்காது?
இல்லைன்ற நான். போலீஸை கண்டால் ரவுடி என்ன பண்ணுவோன்னு சொன்னால் அப்படி பதுங்கிடுவோம். ஐயா சொல்லுங்கய்யா, அண்ணே சொல்லுங்கண்ணே, நான் தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு போலீஸை கண்டா. ஏன் இப்போது இவர் வந்து வெள்ளதுரைன்ற ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்னு இப்போ தான் ரிட்டையர்ட் ஆனார், பார்த்து கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ஆமா, ஆமா.
அவர் வந்து முதல் அவருடைய என்கவுண்டர் என்னன்னா, அவர் எஸ்ஐயாக இருக்கும்போது வீரமணி அயோத்தி குப்பம் வீரமணி தான் என்கவுண்டர் பண்ணார், கேள்விப்பட்டிருப்பீங்க.
அயோத்தி குப்பம். ம். ஆமா.
எப்படி பண்ணார்? நேராக போகிறாரு, அவங்க நின்று அவங்க பசங்க கூட க அந்த பீச்சு அந்த கடல் கடை இது கடற்கரை அந்த நடுக்கடலில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவர் நேராக போகிறாரு, போயிட்டு பேசுகிறாரு. பேசி ஸ்டேஷனுக்கு வான்ட்டாரு. சரிங்க ஐயா நான் வரேன் ஐயா போங்க ஐயா அப்படின்ட்டாங்க. இல்லை உன்னை கூப்பிட்டு போக தான் வந்திருக்கேன்றாரு. அப்போ கூடவே பசங்க வரானுங்க. உன்னைய மட்டும் கூப்பிட்டா நீ ஏன் பசங்களை கூப்பிட்ற அப்படின்னு. சரிங்க, ஏய் நீங்கள் போங்கடா ஐயா கிட்ட நான் போகிறேன், இன்ஸ்பெக்டர் கூப்பிட்றாங்க என்னென்னு போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாரு. நடந்து அங்கேருந்து வராங்க. வந்துட்டு அந்த பீச் ஓரமாக ரோடு போட்டிருப்பாங்க தெரியுமா,
ஆமா, பிளாட்ஃபார்ம் மாதிரி. ம்.
பிளாட்ஃபார்ம் மாதிரி ரோடு, அந்த சைக்கிள் ஸ்கூட்டரெல்லாம் போகிற அங்கே வந்தோடனே இவங்க பைக்கு நிற்கிது. யார் இந்த எஸ்ஐ, ரெண்டு எஸ்ஐ, இது அதாவது வெள்ளத்துறையும் அவர் கூட இன்னொரு எஸ்ஐ, ரெண்டு பேர் எஸ்ஐயும் பைக் நிற்கிது. அங்கே நின்ன உடனே பேசிக்கிட்டே இருக்கும்போது டபக்குன்னு பாய எடுத்து டப்பு டப்புன்னு சுட்டுறாங்க. டே சுட்டுட்டாங்கன்னு அவங்க அங்கேருந்து ஓடி வரதுக்கு இங்கேருந்து டியூட்டாகி ஓடியே போயிட்டாங்க போலீஸ். இ இதுக்கு பேர் என்கவுண்டர்.
இல்ல, ஆனா இயல்பாகவே ஒரு கருத்து வைக்கப்படுதுல்ல, என்கவுண்டர் செய்யப்படுறவங்க எல்லாருமே வந்து கொலை குற்றவாளிகள், இவங்களை தண்டிக்கிறது தவறு கிடையாது, இதை ஏன் வந்து ஆதரிக்கிறீங்க அப்படின்ட்டு.
அதை தான் நானும் சொல்கிறேன் நானும் சொல்கிறேன் கொலை குற்றவாளியாக இருக்கட்டும், கொள்ளை குற்றவாளியாக இருக்கட்டும், எவ்வளோ மோசமான குற்றவாளியாக கூட இருக்கட்டும், அதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. அவங்கள நீதியின் முன் நிறுத்தி தண்டிப்பது தான், அதுதானேங்க சட்டம். புரியுதுங்களா? அப்போ சட்டத்தை காவல்துறை தன் கையில் எடுத்துட்டா அப்போ நீதிபதிகள் தேவையில்லை, கோர்ட்டு தேவையில்லை, வழக்கறிஞர்கள் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. அந்த ஒரு பார்ட்டை தூக்கிடலாமே. புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு அக்யூஸ்டை பிடிச்சிங்களா, இவன் தான் குற்றவாளி, சுட்டுடு, வேலை முடிஞ்சிச்சு. அப்போ எதுக்கு இந்த ஜுடிஷியல் இந்த ஒரு சிஸ்டம் எதுக்கு இருக்குது? சட்டம், நீதி, நீதி கட்டுப்படணும். அப்போ அது அது எல்லாமே இன்றைக்கி வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கு இல்லைங்களா? ஃபெயிலியர் ஆகிருக்கு காரணம்னா ஆனால் குற்ற பாரம்பரியமாக தான் பார்க்குறாங்க. அவன் இறந்தவன் யார், கொலைகாளி, செத்து போட்டான் விடு அப்படின்னு தான் நீதிபதிகளே பார்க்குறாங்க. அப்படி தான் பார்க்கக்கூடாதுன்ற நான். நீதிபதிகள் விசாரணை பண்ணி தண்டிக்கட்டும், அது அவங்க தூக்கு கூட கொடுக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீதிபதிகள் விசாரணை பண்ணிட்டு இவனை துப்பாக்கியில் சுட்டு கொல்லுங்கன்னு சொல்லட்டும், அது கூட எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் காவல்துறை சட்டத்தை தன் கையில் எடுக்கும்போது இன்றைக்கி சாதாரணமாக ரவுடி பசங்கன்னு ஒரு நாளைக்கு அது வந்து சாதாரண பொதுமக்கள் மீது கூட அது பாயும் அந்த துப்பாக்கி. அதிகார வர்க்கம் வந்து சில நேரங்களில் வந்து போலீஸை தன்னுடைய கையில் வச்சுக்கிட்டு எப்படி முட்டரவியும் மணல்மேடு சங்கரும் அரசியலுக்காக கொல்லப்பட்டார்களோ அதே போன்று பாமர மக்களும் இன்றைக்கி வந்து ஒரு உரிமைக்காக போராடக்கூடிய சமூக செயல்பாட்டாளர்கள் எல்லாருமே அது போன்ற விஷயங்களுக்கு பாதிக்கப்படுவாங்க. நீங்கள் இதை இந்த பார்வையில் பார்த்தீங்கன்னா உண்மையில் உங்களுக்கு நல்லா புரியும் உங்களுக்கு.
இப்ப இன்னைக்கு திருவேங்கடத்தினுடைய என்கவுண்டரை நம்ம எப்படி பார்க்கலாம்னா, ஒரு பக்கம் வந்து அவர் ஒரு கொலை குற்றவாளி, கொடூரமா கொலை கொலை செய்திருக்காரு, சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் வந்திருக்கு, அவருக்கான தண்டனை தான் இந்த என்கவுண்டர் அப்படின்றாங்க. இன்னொரு தரப்பு வந்து ஏதோ ஒரு சிக்கல் இருக்கு, உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த குற்றவாளி உண்மையான உண்மையானவர் தானா அப்படின்னு தெரியாம எப்படி நீங்க என்கவுண்டர் பண்ணுவீங்கன்னு சொல்றாங்க. இதுல எது உண்மை, எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இப்போ ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் சம்மந்தப்பட்ட முக்கிய குற்றவாளின்னு சொல்லக்கூடிய திருவெங்கடம் வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. அப்போ என்கவுண்டர் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அவங்க வந்து மறைச்சி வச்ச ஆயுதங்களை பறிமுதல் செய்வதற்காக, ரெக்கவரி பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து அழைச்சிட்டு போனோம். அழைச்சிட்டு போகும்போது அவர் வந்து அங்கே போய் அந்த மறைச்சி வச்சிருந்த ஆயுதங்களை எடுத்து எங்களை தாக்க வந்தார். தாக்க வரும்போது நாங்கள் தற்காப்புக்காக நாங்கள் சுட்டோம், அதனால் அவர் இறந்துட்டார். அதை தப்பிச்சு, அதை எங்களை தாக்கி தப்பித்து ஓடுவதற்காக தப்பித்து ஓடுவதற்காக நாங்கள் பண்ணார்.
டெஃபன் பண்றதுக்காக நாங்க சுட்டோம்.
அப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம், சுட்டோம், அவர் இறந்துட்டாருன்னு.
அப்போ இது லாஜிக்காக நீங்கள் பார்த்துங்க. கொலை நடந்தது பெரம்பூரில், கொலை நடந்தது பெரம்பூரில்.
ம்.
இப்போ இவங்க சொல்கிறது ரெட் ஹில்ஸ் பக்கம், அந்த பக்கம் ரெட் ஹில்ஸ் மாதாவரம் அந்த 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 சைடுன்னு சொல்கிறாங்க.
மாதவரம்க்கும் ரெட் ஹில்ஸ்க்கும் இடையில.
அப்போது கொலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை ஒரு ஆறரை மணி ஏழு மணிக்கு நடந்திருக்கு. ஒரு நல்ல டிராஃபிக்கான நேரம் அது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரம்பூரை தாண்டி போகணுன்னா அவ்வளோ சாதாரணமாக போக முடியாது. அவங்க இங்கேருந்து போய் அந்த ஆயுதங்களெல்லாம் எடுத்து போய் அந்த மாதாவரத்துக்கு அந்த பக்கம் வச்சுட்டு அவங்க அங்கேருந்து அண்ணா நகர் வர்றதுக்கு அண்ணா நகர் வர்றதுக்கு குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரமாச்சும் ஆகும். ஏன்னா அந்த டிராஃபிக்கான நேரத்தில் இப்போ கொலை பண்ணிவிட்டு உடனே போய் அங்கே வச்சுட்டு தண்ணி டீ கூட குடிக்காமல் உடனே ஓடி வந்து அவங்க அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷனில் சரண்டர் அடைஞ்சிருந்தாங்கன்னா குறைஞ்சது மூணு மணி நேரமாச்சும் இருக்கும்.
ம்.
அப்போது இங்கேருந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, காவல்துறை ஏதாவது இந்த சம்பவம் நடந்து ரெண்டு மணி நேரத்தில் சரண்டர் அடைஞ்சிட்டாங்க. காவல் அதாவது எட்டு பேர் வந்து ரெண்டே மணி நேரத்தில் திருவெங்கடம் உட்பட எட்டு பேரும் ரெண்டு மணி நேரத்தில் காவல்துறையில் சரணடைஞ்சிட்டாங்க. அப்போ சரணடைஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு விசித்திரமான நம்ம ஒரு வழக்கு நம்ம பார்த்ததே இல்லை. நான் பார்த்ததில்லை. எனக்கு நிறைய வழக்குகளை பற்றி தெரியும், நான் பார்த்ததே இல்லை.
ம்.
பெரும்பாலும் கொலை நடந்துன்னு வச்சுக்கலாம். அந்த கொலை நடந்தோடனே அந்த கொலை உண்டவருடைய குடும்பத்தார் வந்து புகார் கொடுப்பாங்க, இன்ன இன்னார் தான் வந்து கொலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம், அல்லது இந்த காரணத்துக்காக தான் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புகாரை காவல்துறை வாங்கிக்கிட்டு வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த அதிநவீன தொழில்நுட்ப வளர்ச்சி இருக்குது இல்லைங்களா, சிசிடிவி கேமரா அது இதுன்னு சொல்லி இதெல்லாம் அவங்க அந்த சிசிடிவி கேமராலாம் எடுத்து இப்போ சிசிடிவி கேமராவை வந்து பார்த்த உடனே வந்து அதில் போகிறது நீங்களா நானான்னு தெரியாது, முகம் தெரியாது, யாரோ ஓடுறாங்கன்றது தெரியும், ஓடிடுறாங்கன்றது தெரியும், வெட்டுறாங்கன்றது தெரியும். ஆனால் யார் வெட்டுறாங்க யாரை வெட்டுறாங்கன்றது சிசிடிவியில் தெரி தெளிவாக தெரியாது. புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, உயர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதில் யாருன்றது முதல்ல அவங்க ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஐடென்டிஃபை பண்ணி அதன் பிறகு இன்னார் இன்னார் இதில் ஈடுபட்டிருக்காங்கன்றது காவல்துறைக்கு தெரியும். தெரிஞ்ச பிறகு அவங்க எந்தெந்த முகவரியில் இருக்காங்கன்றது தெரியும். இப்போ எட்டு பேர் இருக்காங்கன்னா எட்டு பேர் வெவ்வேறு முகவரியில் இருப்பாங்க.
ஆமா, ஆமா.
அப்போ அந்த முகவரி எல்லாமே தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினாலும் குறைஞ்சது பத்து மணி நேரத்துலேருந்து ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலே செலவாகும். காவல்துறை விரைவாக செயல்படும். அதாவது காவல்துறை சொல்லுது பார்த்தீங்களா, நாங்கள் அஞ்சு போலீஸ் டீமை போட்டு செய் செயல்பட்டோம் அப்படின்னு. அந்த மாதிரி அஞ்சு போலீஸ் டீமை போட்டு அதி விரைவாக செயல்பட்டாலும் அவங்களுக்கு டைம் வந்து ஒரு நாள் ஆகிடும் கண்டுபிடிக்குது குற்றவாளி இவங்க தான்.
குறைஞ்சது. ம்.
ஆனால் காவல்துறை என்ன சொல்லுது, சரண்டர் ஆகலை, நாங்களே ரெக்கவர் பண்ணோம், நாங்கள் பிடிச்சோம் அப்படின்னு. அப்போது ரெண்டு மணி நேரத்தில் குற்றவாளி இவங்க தான்னு காவல்துறைக்கு எப்படி தெரியும்? கேள்வி வருதா இல்லையா? ரெண்டே மணி நேரத்தில் குற்றவாளி இவங்க தான்ன்றது காவல்துறைக்கு எப்படி தெரிய வாய்ப்பு இருக்குது? அப்போ காவல்துறைக்கு ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங்கை கொல்லக்கூடிய குற்றவாளி இவங்க தான்ன்றது காவல்துறைக்கு தெரியுமா? அப்போ தெரிஞ்சிருந்துன்னா ஆம்ஸ்ட்ராங்கை காப்பாற்றாமல் ஏன் காவல்துறை விட்டது? இப்படியெல்லாம் கொஸ்டின் வருது நமக்கு. புரியுதுங்களா? இதில் இன்னொன்று சொல்கிறாங்க, உளவுத்துறை எச்சரிச்சது ஆம்ஸ்ட்ராங்கை, ஆனால் அவர் அசால்ட்டாக இருந்துட்டாருன்னு சொல்லிட்டு காவல் அது தமிழக அரசு அதையும் சொல்லுது. நான் என்ன சொல்கிறேன்,
காவல்துறை தரப்புல இருந்து மறுப்பு தெரிவிக்கிறாங்கல்ல, உளவுத்துறை கிட்ட இருந்து எந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனும் வரலன்னு.
எப்படி வரலன்னு? ஆனால் உளவுத்துறையும் சரி அரசும் என்ன சொல்லுது, எச்சரித்தாங்கன்னு. எச்சரித்து இருந்ததுன்னா இப்போது நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு ஆபத்து இருக்குன்னா ரஹீம் எச்சரிக்கலாம். எனக்கு ஒரு ஆபத்துன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து என்னை எச்சரிக்கலாம், இப்படி ஒரு ஆபத்து இருக்கு போய் பார்த்துருங்க அப்படின்னு சொல்லலாம் நீங்கள், புரியுதுங்களா?
ம்.
ஆனால் நம்ம ரெண்டு பேருக்கும் ஆபத்து இருக்குன்னு போலீஸ் எச்சரிக்கக்கூடாது, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும். இப்போ போலீஸ் வந்து ரஹீம் உனக்கு ஆபத்து இருக்குப்பா கொஞ்சம் பார்த்து இருன்னு சொன்னால், சார் அப்படியே சார், அப்படின்னா ஒன்று பண்ணுங்க சார், என்ன ஒரு ரெண்டு துப்பாக்கி நாலு கத்தி வச்சுக்கிட்டு அனுமதி கொடுங்கன்னா காவல்துறை கொடுக்குமா? கொடுக்குமா? கொடுக்க முடியாது. சட்டத்தில் அப்படி இடமே இல்லை.
ம்.
அப்போ காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கலாம், எச்சரிக்கக்கூடாது. உனக்கு ஆபத்து இருக்குன்னு எச்சரிக்கக்கூடாது காவல்துறை. ஏன்னா அவர் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருக்காப்புல, சாதாரண நபர் இல்லை. அவனுங்க போகிறவனுக்கு ரோட்டில் போகிறவனுக்கு வரவனுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அரசு சொல்லிட்டு போகிறதுக்கு ஒரு கட்சி, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிற ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை அப்படின்போது காவல்துறை முழு பாதுகாப்பு கொடுக்கணும். அப்போ காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க தவறிச்சு. ரெண்டாவது, குற்றவாளி ரெண்டே மணி நேரத்தில் நாங்கள் பிடிச்சிட்டோன்றீங்க, நீங்கள் எப்படி பிடிச்சிங்க? அப்போ குற்றவாளி நீங்கள் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
இல்ல, காவல்துறை தானே புடிச்சிட்டோம்னு சொல்றாங்க. ஆனா அந்த எட்டு பேர் அவங்களா போய் சரணடைஞ்சாங்கன்னு தானே சொல்றாங்க. இதுல எது உண்மைன்னே தெரியலையே நமக்கு.
அது ஒரு கொஸ்டினாக இருக்குது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா முழு பூசணிக்காய் சோத்துல மறைச்ச மாரி இருக்குது ரெண்டு. அதோ அவங்களா போய் சரண்டர் அடைஞ்சாலும் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஒரு கொலை நடந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா உடனே போய் சரண்டர் ஆக மாட்டாங்க. அந்த கொலை நடந்த உடனே போலீஸுக்கு இவன் தான் கொலை பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சு அவன் வீட்டுக்கு போலீஸ் போகும்போது தான் அவன் என்ன பண்ணுவான், போய் நீதிமன்றத்தில் சரண்டர் ஆவான். அதுவும் இங்கே இருக்கிற நீதிமன்றம் இல்லை, மாவட்டம். இப்போ சென்னையில் பண்ணால் திருச்சியில் போய் சரண்டர் ஆவான், திருச்சியில் பண்ணால் வேலூரில் போய் சரண்டர் ஆவான், இப்படி மாவட்டம் விட்டு மாவட்டம் போய் சரண்டர் ஆவாங்க. புரியுதுங்களா? இதுதான் தொண்ணூத்தொம்பது சதவீத நிகழ்வுகள் நடக்கும். ஒரு சதவீதம் நேரடியாக போலீஸ்கிட்டே சரண்டர் ஆகும். அது போலீஸ்கிட்டே சரண்டர் ஆகக்கூடிய நபர் எப்படி இருக்குன்னு சொன்னால் நிச்சயம் ஹை இன்ஃப்ளூயன்ஸு. இப்போ நான் இருக்கேன், என்கிட்ட ஒருத்தன் சொல்கிறான் நான் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு. அப்படியா, வாடா எனக்கு தெரிஞ்ச அதிகாரி இருக்கார், நான் அவர்கிட்ட போய் விட்றேன். ஒரு ஒரு ஹை ஹை இன்ஃப்ளூயன்ஸு இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பயன்படுத்தப்பட்டு தான் அது.
ஓ, டைரக்டா ஸ்டேஷன்ல.
இது வந்து சாதாரணமான கொலைக்கு. ஆனால் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய ஒரு ஆளுமையை கொலை பண்ணிவிட்டு ஒருத்தர் போய் சரண்டர் ஆகிருக்காங்கன்னு சொன்னால் நிச்சயமாக மிக முக்கியமான ஒரு ஆளுமை தான் அவங்கள சரண்டர் பண்ணியிருக்கான். அப்போ இவங்க சரண்டர் பண்ணிட்டாங்கன்னு காவல்துறை சொல்கிறத அப்படியே விட்டுட முடியாது. அப்போ அந்த ஆளுமை யார், எந்த முக்கியமான நபர்கள் கூப்பிட்டு வந்து உங்கள்கிட்ட சரண்டர் பண்ணாங்க அப்படின்ற கேள்வி நமக்கு எழுது.
இல்ல, அப்ப முக்கியமான ஒரு ஆளுமை தான் இவங்களை கொண்டு போய் சரணடைய வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு பட்சத்துல அப்படி நடந்திருக்குன்னு நம்ம வச்சுக்கிட்டாலும் கூட போலீஸ் ஏன் வந்து என்கவுண்டர் பண்றாங்க திருவேங்கடத்தை?
அதுதான் இப்போது நம்ம யார் உங்களை சரண்டர் பண்ணாங்கன்னு கேள்வி எழுப்பும்போது தான் காவல்துறை என்ன பண்ணுறது, அவசரம் இல்லை இல்லை சரண்டர் பண்ணல நாங்களே பிடிச்சேன்றாங்க. பிடிச்சேன்னு சொல்லும்போது நீங்கள் ரெண்டு மணி நேரத்தில் எப்படி குற்றவாளின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்ற கேள்வி எழுப்பும்போது இப்படி வந்து காவல்துறை ஒரு தவறு செஞ்சு தவறுக்கு மேலே தவறு தவறுக்கு மேலே தவிட்டே போகுது. புரியுதுங்களா? இப்போ இப்படி இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா BSP யாக இருக்கட்டும், ஆம்ஸ்ட்ராங் ஆதரவு வழக்கறிஞர்களாக இருக்கட்டும், எல்லாருமே இந்த வழக்கை மேல்முறையீடு பண்ணணும், அல்லது இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும், இது முறையாக விசாரிக்கணும், இந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ பெரிய சக்திகள், ஆளுமை கொண்ட பெரிய சக்திகள் இன்வால்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி கூட அவங்க மனைவி தமிழக ஆளுநரை சந்தித்து மனு அளிப்பதாக பேசியிருக்காங்க. உண்மைங்களா இல்லை? இன்றைக்கி கூட அட் பர்சன்ட் கூட அப்படி இருக்கும்போது அதான் சொல்கிறேன், அதான் எல்லாமே வந்திருக்கு.
தகவல் வந்திருக்கு, ஆனா இன்னும் சந்திக்கல இது வரைக்கும்.
அப்படி இருக்கும்போது இப்போ வந்து என்னன்னா காவல்துறை விசாரிச்சிருப்பாங்க. மேபி இவங்களே அந்த குற்றவாளிகளாக இருந்திருக்கலாம், மேபி அந்த கொலை பண்ணக்கூடிய குற்றவாளிகளாக இவங்களாக இருந்திருப்பாங்க. அப்போ இருந்திருக்கும்போது இதில் முக்கியமான குற்றவாளி திருவேங்கடமாக கூட இருக்கலாம் மேபி. புரியுதுங்களா? அப்போ திருவேங்கடமாக இருக்கும்போது அப்போ விசாரிக்கிறாங்க, உனக்கு யார் இருக்கு? எனக்கு திருவேங்கடம், உனக்கு எட்டு பேர்கிட்டையும் விசாரிங்க, எட்டு பேரும் திருவேங்கடத்தை காட்டுறாங்க. அப்போ திருவேங்கடக்கிட்ட விசாரிக்கிறாங்க. அப்போ திருவேங்கடம் வந்து ஒத்துக்கிறான், ஆமாம் நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன். சரி, உனக்கு யார் ஹெல்ப் பண்ணா, உனக்கு யார் பின்னாடி இருந்து இயக்குனா அப்படின்ற ஒரு தகவலை கேட்கும்போது அவன் சொன்ன விஷயங்கள் அதிர்ச்சிகரமாக இருந்திருக்கலாம். மேபி அது அரசியல் ரீதியாக அமைச்சர்களாக இருக்கலாம், எம்எல்ஏக்களாக இருக்கலாம், இல்லை ஆளுமை படைத்த யாராவது இருக்கலாம். அப்போது அதை வந்து இப்போ ஒரு கால் இவன் வந்து சரி பிடிச்சுன்னு நம்ம வந்து கேஸ் போட்டுறோம், கேஸ் போட்டு ஜெயிலில் போட்டுறோம் இவனுங்களை, இவங்க தான் செஞ்சாங்க, சரி அந்த மேல் இடத்துலலாம் கை வைக்க வேண்டியதில்லை, அதெல்லாம் வச்சா அரசியல் ரீதியாக நமக்கு ஒரு பின்னடைவு வரும் ஆட்சிக்கு, கவர்மெண்ட்டுக்கு, அதை விட்டுட்டு இதை மட்டும் முடிச்சுக்குவோம் அப்படின்னு முடிக்க பார்க்கும்போது அப்போ சிபிஐ வேணும்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா? மேபி யாராவது ஒரு வழக்கு போட்டு வழக்கு சிபிஐக்கு மாற்ற சொல்லி உயர்நீதிமன்றத்தில் போட்டால் வழக்கு சிபிஐக்கு மாற்றுங்கன்றாங்க. அப்போ சிபிஐக்கு மாறும்போது அப்படியே விசாரிச்சுட்டே வந்து திருவேங்கடத்தை விசாரிச்சாங்க. அப்போ திருவேங்கடம் முக்கியமான நபர்களை சொல்லிட்டானா
ஓ, அதனால என்கவுண்டர் பண்ணப்பட்டிருக்கலாம்னு சொல்ல வரீங்களா?
பின்ன வேறு என்னத்துக்காக இவ்வளோ அவசரமாக நடந்த சம்பவம் நடந்த ஒரு ரெண்டு மூணு நாள் என்கவுண்டர் அளவுக்கு பண்ணி நீங்கள் என்ன யாரை திருப்திப்படுத்துறீங்க?
இல்ல, இதுல இன்னொரு கண்ணோட்டம் இருக்குல்ல. எட்டு பேரை கை இது வரைக்கும் பதினோரு பேர்கிட்ட கைதாயிருக்காங்க அப்படின்னும் போது ஒரு நபரை என்கவுண்டர் செய்தாங்க அப்படின்னா அந்த நபரை இப்படி கொலை செய்துட்டாங்க, என்கவுண்டர் பண்ணிடுவாங்க காவல்துறை அப்படின்ட்டு பயந்து கூட மற்றவர்கள் உண்மையை சொல்ல வாய்ப்பு இருக்குல்ல. ஒரு மிரட்டல் அப்படி கூட இருக்கலாம்ல.
உண்மை நான் என்ன சொல்கிறேன், உண்மை போலீஸ், அதாவது ரவுடிஸுடைய எழுதப்படாத ஒரு ச இதுவே இருக்குமா? போலீஸ் பிடிச்சா உண்மையை சொல்லு, கோர்ட்டில் போனால் பொய் சொல்லு. இது வந்து ரவுடிஸுக்கு தாரக மந்திரம். போலீஸு பிடிச்ச உடனே சொல்லுவான், ஐயா நான் சொல்கிறேன் எல்லாத்தையும் சொல்லுவான். எங்கே போனேன், எங்கே தண்ணி குடித்தேன், எங்கே பத்து ரூபா கொடுத்தான், எவன் பைக்கில் இருந்தது விட்டான், எவன் ஆட்டோவில் கூப்பிட்டு போனான், எவன் ஐடியா கொடுத்தான், எல்லாத்தையுமே சொல்லிவிடுவாங்க. எனக்கு தெரியும் இந்த ரவுடிஸுடைய இது யா எதுவுமே மறைக்க மாட்டாங்க, எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. அப்போ எல்லா தகவலும் காவல்துறைக்கு போயிடுச்சு. போயிட்டு இருக்கும்போது அப்போது அவனுடைய இன் அதாவது அந்த திருவெங்கடத்தினுடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டில் சில பல முக்கியமான ஆளுமைகளுடைய பெயர்களை சொல்லியிருக்கலாம் மேபி. அப்போ இன்றைக்கி சொல்கிறான், இன்றைக்கி காவல்துறை வந்து அதை மறைச்சி இவனை கைது பண்ணி உள்ளே போட்டுறாங்க, இவன் தான் குற்றவாளின்னு சொல்லி வழக்கை முடிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம் உதாரணத்துக்கு.
ம்.
நாளைக்கு வேறு யாராவது இந்த வழக்கை தூண்டி சிபிஐக்கு மாற்றி சிபிஐ வந்து விசாரிச்சான்னா அந்த ஆளுமைக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வருமோ வராதா? அப்போது விசாரணை பண்ணிகிட்டே வராங்க, எட்டு பேர்கிட்ட விசாரணை பண்ணுறாங்க, ஏழு பேர்கிட்ட. எட்டாவது ஆள் யார்? திருவேங்கடம். திருவேங்கடத்தை விசாரணை பண்ணால் தான் எல்லாமே தெரியும். திருவேங்கடம் என்கவுண்டரில் காலி அப்படிங்கும்போது முட்டிச்சவர் தானே, திரும்பி தானே வரணும். அது சிபிஐ இல்லை, வானர வானத்திலேருந்து தேவரவர்கள் வந்தாலும் விசாரணை அதுக்கு மேலே போக முடியாது இல்லையா? முன்னாள் ஐபிஎஸ் ஆஃபீஸர் திலகாவதி சொல்கிறாங்க பாருங்கள், அதாவது ஒரு கொலை பண்ணனா அவனுக்கு கொலை பண்ணணுன்னு ஆர்வம் வந்துடும். அதேமாதிரி துப்பாக்கி எடுத்து ஒருத்தனை சுட்டான்னா அது நிறைய சுடணுன்னு அவனுக்கு ஒரு ஊக்கம் வந்துடும் இல்லையா?
முதல் தடவை செய்யும்போது தான் அந்த நடுக்கம், தயக்கம் இருக்கும்.
ம் ப பயம் இருக்கும். அடுத்தடுத்து அவன் பண்ணும்போது சர்வசாதாரணமாக பண்ணுவான். அதேமாரி பண்ண நபர்களுக்கு தான் நீங்கள் வந்து என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்னு பேர் வச்சு அவரை புகழ்றீங்க, அது தப்பு அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அவங்க ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அவங்க ஒரு இன்டர்வியூவில் வந்து பேசியிருப்பாங்க. நான் அவங்க நிறைய பேசுவாங்க, பட் அந்த கருத்து எனக்கு கரெக்டாக இருந்தது, கரெக்டாக அந்த கருத்து வந்து சரியாக சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து துப்பாக்கி உங்கள்கிட்ட கொடுக்குறது எதுக்குன்னு சொன்னால் மக்களுக்கு பாதுகாப்புக்காக தான். ஆனால் நீங்கள் வந்து ஏதோ ஒரு அதிகார வர்க்கம் சொல்கிறதுக்காக ஒரு உயிரை பறிக்கிறதுக்கு உங்கள்கிட்ட துப்பாக்கி கொடுக்குறது. மக்களுடைய வரி பணத்தில் தான் நீங்கள் சம்பளம் தான் வாங்குறீங்க. இவன் குற்றவாளி தான், இவன் உண்மையானவன், நேர்மையானவன், நே அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம பேச வரல.
புரியுது, புரியுது.
நான் அவனை நீதியின் முன் நிறுத்துங்க, இந்த வழக்கை முழுமைப்படுத்துங்க. இன்றைக்கி அவனை சுட்டுட்டீங்க, இன்றைக்கி பிறகு என்னென்னா ஆம்ஸ்ட்ராங் வழக்கை பற்றி யாரும் பேச மாட்டாங்க.
இப்படி அவ்வளோ அவசர அவசரமா அதிகாலையில கொண்டு போய் என்கவுண்டர் பண்ணணும் அப்படின்னா அப்ப ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலையே ஒரு மர்மமா தானே இருக்கு இன்னைக்கு வரைக்குமே.
எனக்கு உண்மையிலே கொலையே அதிர்ச்சியாக இருக்குன்னு சொன்னால் அதோட பேரதிர்ச்சி, சரண்டரானாங்கன்னு சொன்னது பேரதிர்ச்சி, இல்லை இல்லை நாங்கள் பிடிச்சிட்டோன்னு சொன்னது அதோட பேரதிர்ச்சி. இப்போ அதில் முக்கியமான அக்யூஸ்டை வந்து நாங்கள் வந்து என்கவுண்டர் பண்ணிட்டு அது ஒரு அதிர்ச்சி. இது
என்கவுண்டர் பண்ண பிறகு இன்னொரு சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒன்று வந்திருக்கு.
அது எதுக்குன்னு சொன்னால் நாங்கள் என்கவுண்டர் பண்ணது பாருங்கள் நியாயம்னு சொல்லி வெளியிட்டிருக்காங்க.
ஏன்னா முத நாள் வந்து எல்லாருமே தப்பிச்சு ஓடுற மாதிரியான வீடியோ மட்டும்தான் வந்துச்சு.
ஓடுனது தான் போட்டாங்க, அதுக்கு பிறகு யார் யாருன்றது போடல. இந்த என்கவுண்டர் பண்ணிவிட்டு இந்த வீடியோ போடுறாங்க. ஏன்னு சொன்னால் இவர் தான் கொலை பண்ணுறாரு பாருங்கள், இதுக்கு தான் நாங்கள் என்கவுண்டர் பண்ணோம், இது நியாயப்படுத்துகிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆம்ஸ்ட்ராங்கை வந்து ஒரு ஒரு ரவுடி மாதிரியே காட்டுறாங்க. இந்த கொலை நடந்த அடுத்த நாள்லேருந்து பாருங்கள், அடுத்த ஒரு மணி நேரத்திலே ஒரு ஊடகத்தில், திமுக ஆதரவு ஊடகத்தில் ஒரு செய்தி வருது. என்னன்னு சொன்னால், ஆருத்ரா இது இருக்கு இல்லையா, ஆருத்ரா வழக்கு மோசடி, ஆருத்ரா மோசடி வழக்குக்கு ஆதரவாக ஆம்ஸ்ட்ராங், அதாவது ஆற்காடு சுரேஷ் என்ற ரவுடி சம்மந்தப்பட்டிருந்தார்.
ஆருத்ரா மோசடி வழக்குல இவருக்கு சம்பந்தம் இருக்கு.
மக்களுக்கு ஆதரவாக வந்து ஆம்ஸ்ட்ராங் செயல்பட்டார்.
அப்போது ஆற்காடு சுரேஷுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் முன்பகை இருந்தது. அதனால தான் ஆற்காடு சுரேஷ் சமீபத்தில் கொல்லப்பட்டார். அவர் கொலை செய்ததில் ஆம்ஸ்ட்ராங்குக்கு முக்கிய பங்களிப்பு இருந்தது. அதனால் ஆம்ஸ் ஆற்காடு சுரேஷினுடைய கூட்டாளிகள் ஆம்ஸ்ட்ராங்கை கொன்னுட்டாங்க. அப்போ இவர் ஒரு இவன் ஒரு ரவுடி, அவன் ஒரு ரவுடி, ரவுடிக்கு ரவுடி அடிச்சுட்டு செத்துட்டாங்க. இதில் வந்து எங்கே அரசியல் பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்றது தான் திட்டமிட்ட பொய் பிரச்சாரம்.
ஆனா ஆரம்ப காலகட்டத்துல ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய பெயர் வந்து அதுல இருந்தது இல்ல, இந்த கொலையில அவருக்கு சம்பந்தம் இருக்குமா அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா தானே அவரு வெளியே வந்தார் அதுல இருந்து, ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்குல.
எந்த வழக்குலேருந்து இல்லையே. ஆற்காடு சுரேஷ் ஏன் கொல்லப்பட்டார், எதுக்கு கொல்லப்பட்டாருன்னு சொல்லிட்டு ஆற்காடு சுரேஷ் கொலை பண்ண கொ கொல்லப்பட்ட உடனே அது சம்மந்தமாக வந்து எட்டு பேரை கைது பண்ணுது காவல்துறை. அதில் ஜேபி என்கின்ற ஜெயபால், ஒத்தக்கண் ஜெயபாலுன்னு சொல்லுவாங்க. அவர் அவர் அறுபது வயசு இருக்கும். அவர் வந்து வெள்ளரவி நம்ம வீரமணிக்கெல்லாம் சீனியர் மோஸ்ட் அவர், பெரிய ஆள்.
ம்.
அவர் ஒரு நாள் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ஒரு வழக்கில் அவருக்கு ஆயுள் தண்டனை பெற்றுட்டு ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷம் சிறையில் இருக்கார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதிமுக ஆட்சியில் ஆயிரத்தி நூறு பேர் நன்னடத்தை விதியை பின்பற்றி ஆயுள் தண்டனை சிறைவாசிகள் விடுதலை செய்கிறாங்க. அப்போ ஜேபி விடுதலை ஆகிறார்.
ம்.
விடுதலை ஆனவுடனே ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே விடுதலை வயசாகிடுச்சு அப்படிங்கும்போது வெளியே வந்து பொண்டாட்டி பிள்ளைங்க இப்படி தான் வாழ்க்கை வாழணுன்றது எல்லாருடைய இதுவும். அந்த அடிப்படையில் தான் அவர் வந்து தன்னுடைய குடும்பத்தையே இங்கேருந்து ஆறு அரக்கோணத்துக்கு மாற்றிக்கிட்டு அங்கே போயிட்டார். அங்கே போய் இருக்கும்போது அங்கே ஆற்காடு சுரேஷுக்கும் ஜேபிக்கும் ஒரு கருத்து மோதல் வருது. அந்த கருத்து மோதலை ஆற்காடு சுரேஷ் தண்ணி அடித்தா கொஞ்சம் ஒரு மாதிரியாக பேசுவாப்புல. அந்த மாதிரி வந்து பேசும்போது உன்னையும் உன் தம்பியை உன் பையனெல்லாம் வெட்டி துண்டு துண்டாக வீசி போட்டுருவேன், நீ இப்படியெல்லாம் நீ பழைய ஆள், நீ நான்லாம் புது, நீ எல்லாம் கிள கிள போல்டு அப்படி இப்படின்னு பேசுனா அது விரக்தியாகி அந்த விரக்தியின் வெளிப்பாடாக தான் ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டார். அவரே வந்து அந்த வயசுலேயே பசங்களை வச்சுக்கிட்டு கொல்றார்.
ம்.
இது காவல்துறை எஃப்ஐஆர் போடுது, அதே அடிப்படையில் அவங்கள கைது பண்ணுது, அதே அடிப்படையில் தான் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுது. அந்த வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது. அப்போது அந்த நேரத்தில் ஆம்ஸ்ட்ராங்குன்னு சொல்லிட்டு எந்த பத்திரிகையும் இல்லை ஊடகவியலாளரும் பேசலை ஆம்ஸ்ட்ராங் இதில் தொடர்பு இருக்காருன்னு, புரியுதுங்களா? அதேமாதிரி ஆருத்ரா வழக்கால் தான் வந்து ஆற்காடு சுரேஷ் அதாவது ஆம்ஸ்ட்ராங் கூட பேச வேண்டாம், நீங்கள் ஆர் ஆருத்ரா வழக்கு சம்மந்தமாக தான் ஆற்காடு சுரேஷ் செத்தான்னு சொல்லி யாருமே பேசலையாப்போ, புரியுதுங்களா உங்களுக்கு? இன்றைக்கி ஒரு வருஷம் அவங்க அதாவது ஆற்காடு சுரேஷ் செத்து ஒரு வருஷம் கழித்து இன்றைக்கி ஆருத்ராவுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் முடிச்சு போட்டு, இல்லை ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஆருத்ராவுக்கும் நீங்கள் ஆம்ஸ்ட்ராங்கு முடிச்சு போட்டு நீங்கள் ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு தான் இது காரணம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து முழுக்க முழுக்க ஆம்ஸ்ட்ராங்கை ஒரு கொலை குற்றவாளியாக சித்தரிக்கணும், ஒரு ரவுடி பையனாக சித்தரிக்கணும்.
புரியுது, புரியுது. ஒரு வருஷம் கூட முழுசா முடியலன்னு நினைக்கிறேன். ம்.
அதுதான் வந்து இயக்குனர் ரஞ்சித் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. இது எந்த சக்தி பின்னாடி இருந்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை இப்படி அவர் சொல்கிறார், அவருக்கு அண்ணன்றதால அண்ணனை வந்து எந்த சக்தி ஒரு தீய சக்தி மாரி கொண்டு வரதுக்கு இவங்க ஏன் இப்படி பாடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சொல்லியிருக்காரா இல்லைங்களா? அதான் மோசடி வழக்கு காரணமாக தான் ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டான்னு சொல்லி எந்த ஊடகமும் போடல. அந்த குற்றப்பத்திரிக்கை, அதான் அந்த வழக்கில் குற்றப்பத்திரிக்கையில் ஒரு வரி கூட இல்லை. அப்போ ஆம்ஸ்ட்ராங் பேரும் இல்லை, ஆருத்ரா பேரும் இல்லை. இன்றைக்கி ஒரு வருஷம் கழித்து ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டோடனே நீங்கள் ஆருத்ராவை எடுக்கிறீங்க, ஆம்ஸ்ட்ராங்கை எடுக்கிறீங்க, ஆற்காடு சுரேஷை எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த வழக்கை மூடி மறைச்சி இது அரசியல் ரீதியான பகை இல்லை, அவங்களுக்கு சொந்த பகை, இவன் ஒரு ரவுடி பையன் அவன் ஒரு ரவுடி பையன்ற ஒரு கட்டமைக்குது. ஆம்ஸ்ட்ராங் ஒரு ரவுடி, ஆற்காடு சுரேஷ் ஒரு ரவுடின்னு சொல்லி இதை ஊற்றி மூடுறதுக்காக நடத்தப்படக்கூடிய நாடகமாக கூட இருக்கலாம்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா ஆரோக்கியம் நேச்சுரலா.